Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதற்கான விடைகளை நீங்கள் எங்கே எழுதி அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோக்குள்ளேயே ஒரு பாக்ஸ் இருக்கும், அதை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து தீ அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் இன்றைக்கு நீங்கள் விடையாக கண்டுபிடிக்க வேண்டியது. அடுத்த குறிப்பு கவனமாக கேளுங்க, ரொம்ப எளிமையாக நீங்கள் விடையை கண்டுபிடிச்சிடலாம். சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, முப்பெரும் தேவிகள். அவங்களில் இந்த 3 கடவுள்களில் ஒரு கடவுளை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் தான் தீயில ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பெயர். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் விடைகள் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.